எங்கள் அப்பா அம்மா என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஏன்னா நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. நான் தானே தப்பு பண்ணேன், என்கிட்ட பேசாமல் இருக்கலாம். என் பசங்க என்னங்க தப்பு பண்ணுச்சு? என் பசங்கக்கிட்டே வந்து பேசல, பார்க்கல. ஒரு தாத்தா பாட்டின்ற உறவு கூட இல்லாமல் என் பசங்க வந்து இருக்காங்க. என் வீட்டுக்காருமே வந்து சரி கிடையாது. இதெல்லாம் நான் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறேன்னு தெரியல. பசங்க வளர்ந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ நாள் அப்பா அம்மா உறவு இல்லாமல் இருக்கிறதுன்னு தெரியல. என்னோட டெலிவரி கூட நானே தாங்க எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டேன். கூட வந்து யாருமே இல்லை. மாமியார் இருந்தாலும் அதிகமாக எதுவும் பண்ண மாட்டாங்க. வீட்டுக்காருமே இப்போ சரி கிடையாது. எங்கள் வீட்டுக்காரர் என்ன தப்பு பண்ணால் யார்கிட்டயாச்சும் போய் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், என் பையன் அப்படி கிடையாது, என் பையன் அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களா? யார்கிட்ட சொல்வேன்? எனக்குன்னு யாருமே இல்லை சொல்லிட்டு அந்த ஸ்டோரி வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களா, அம்மா அப்பா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சொந்த பந்தம்லாம் பேச ஆரம்பிச்சு என் பசங்களை எங்கள் அப்பா அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. ஏன்னா எனக்கு டியூட்டி இருக்குது. எனக்கு நான் எதிர்பார்த்த படிப்பு எதுவுமே நான் வந்து விடவே இல்லைங்க. என் வீட்டுக்கார் சரியில்லை, அப்பா அம்மா இல்லை. என் பசங்களை நான் எப்படி படிக்க வைப்பேன், எப்படி ஆளாக்குவேன்? ஒருத்தவனை நம்பி நான் வந்துட்டேன். என் லைஃப் இவ்வளோ தானான்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி எல்லாமே டோட்டலாக வந்து மாறிடுச்சு. வெறித்தனமாக படித்து எக்ஸாமில் பாஸ் ஆகி நான் ஒரு வேலையை வாங்கிட்டேன்னு சொன்னாங்க. இதெல்லாம் கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லார் லைஃப்பும் மாறும்.